பிரித்தானியாவில் சிறு படகு புலம்பெயர் மக்களினால் பின்னால் இருந்து இயங்கும் குழுக்களை அடையாளம் காணும் வகையில் அதிநவீன ட்ரோன்களை களமிறக்க பிரித்தானியா முடிவு செய்துள்ளது. இதன் பொருட்டு பார்வை கட்டாத தொலைவு பறக்கும் போது உயர்தர காணொலிகளை பதிவு செய்யக்கூடிய கேஜெட்டுகளை உள்விவகார அமைச்சக அதிகாரிகள் நாடுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மட்டுமின்றி வழக்கு தொடுக்கும் விதமாக புகைப்படங்களும் துல்லியமாக பதிவாக வேண்டும் என்று கூறியுள்ளனர். இதற்கு முன்னர் பயன்படுத்தப்பட்டு வந்த ட்ரோன்கள் வெறும் கண்காணிப்புக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்டு வந்தன. ஆனால் தற்போது தொழில்நுட்பத்தில் சிறந்து விளங்கும் நிறுவனங்களின் உதவியை நாடவும் ஒப்பந்தம் மேற்கொள்ளவும் அமைச்சர்கள் முடிவு செய்துள்ளனர். இந்த ஒப்பந்தத்தில் மக்கள், வாகனங்கள் மற்றும் படகுகள் உட்பட இலக்குகளை துல்லியமாக கண்டறிந்து அடையாளம் காணப்பட்டு அந்த ட்ரோன் பதிவுகள் அனைத்தும் வழக்கு தொடுக்க போதுமான ஆதாரமாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு மட்டும் இதுவரை 33,000 மக்கள் சட்டவிரோதமாக ஆங்கில கால்வாயை கடந்துள்ளனர். சட்டவிரோதமாக சிறு படகுகளில் புலம்பெயர் மக்களை அனுப்பும் செயல்களில் ஈடுபட்டு பல முறை தோல்வி கண்ட மூவர் கடந்த மாதத்தில் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டனர். இவர்கள் மூவருக்குமான தண்டனை புத்தாண்டில் அறிவிக்கப்படும் என்று கூறப்படுகிறது.